சோசலிச அரசு செஞ்சேனையை தயார்படுத்தி யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிடுகிறார்கள். அப்படி அதுல ஏராளமான படை, அதாவது செஞ்சேனை வீரர்கள், சோவியத்தில் இருக்கக்கூடிய சோவியத் ராணுவம் ஒன்று தனி, அது இல்லாம கொரில்லா யுத்த குழு, அது இல்லாம மக்கள் யுத்த குழு, ஏராளமான படைகளை மக்கள் தானாக முன் வந்து உருவாக்குவார்கள். அப்படி உருவாக்கின படையில ஒருத்தவன் பயங்கரமான ஆளு. அவன் வந்து அந்த வார் பிளைட்ல ஏறி உக்காந்துட்டான் அப்படின்னா அவனை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்ம எல்லாம் அந்த படத்துல பார்ப்போம்ல, விஜயகாந்த் இங்க காலை வச்சு மேல போற ஏரோப்ளேன் மேல எகிரி குச்சிடுவாரு. நம்ம விஜய் கயிறை தூக்கி போட்டு மேல ஏறிடுவாரு. ஆனா அப்படிலாம் கிடையாது. அந்த ராணுவ விமானத்தில் உட்கார்ந்துட்டான் அப்படின்னா அவனுடைய விமானத்தை சேஸ் பண்ண முடியாது. அந்த விமானம் வெளியிடக்கூடிய புகையை கூட தொட முடியாது. அந்த அளவிற்கு லாவகமாக விமானத்தை நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஸ்கில் உள்ள ஒரு வீரர். ஹிட்லரோட படை அவங்களுக்கு டார்கெட் என்னன்னு சொன்னா எப்படியாவது அவனை வீழ்த்தும் அப்படின்றதா. முப்பத்தி ரெண்டு விமானங்கள் அவனுக்கு மட்டும் பண்ணுவாங்க. மேல ரெண்டு, ஃப்ரண்ட்ல ரெண்டு, பின்னாடி ரெண்டு, சைட்ல ரெண்டு, கீழே ரெண்டுன்னு ஃபுல்லா அவனுடைய பிளைட்டை வந்து லாக் பண்ணுவாங்க. அவன் ரொம்ப லாவகமா வண்டி ஓட்டுவான் அந்த பிளைட்டை. அப்படி ஓட்டும் போது எல்லாம் லாக் ஆன உடனே ஏதாவது ஒரு வகையில நாம் வந்து எஸ் ஆகணும்னு முடிவு பண்ணி அப்படி ஜிக்ஜாகா விட்டு இப்படி எடுப்பான். இப்படி விட்டு பிளைட்டை திருப்பும் போது என்ன சொன்னா காட்டுல இருக்கிற வனத்துல இருக்கிற மரத்துல முட்டிடும். மரத்துல முட்டினோடனே இந்த பிளைட் வந்து வெடிச்சு செதறிடும். செதறின உடனே கீழே விழுந்தாங்க, முடிஞ்சிச்சுன்னு போயிடுவாங்க. நல்ல பனி காலம், ரஷ்யா உறைபனி இருக்கிற நாடு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் காட்டுல கிடப்பான், ஆனா சாக மாட்டான். அதே ஆளு சென்னை நகரத்துல தான் செத்து போயிருப்பான், சவுத் ஆப்பிரிக்கால இருந்தா செத்து போயிருப்பான், ஆசியாவில் எங்கேயாவது இருந்தா செத்து போயிருப்பான். ஏன் அவன் சாகலைன்னா ரத்தம் வெளியேற முடியாம பனியில உறைஞ்சிடுச்சு. ரத்தம் வெளியேறாதால என்ன சொன்னா அவன் மயக்க நிலையில இருப்பான். மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருக்க முயற்சி பண்ணுவான். அப்பதான் அவனுக்கு தெரியும் கால் இல்லைன்னு. ரெண்டு காலும் முட்டியோட கட்டாயிடும். முட்டியோட கட்டாயிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? நடுக்காட்டுல எப்படி நடக்க முடியும்? அந்த காட்டுல மலையில கல்லு முள்ளு மண்ணு மரம் செடி புதர் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த காட்டுல ஆறு கிலோமீட்டர் ஊர்ந்தே வருவான். பாம்பு பல்லி வர மாதிரி ஊர்ந்து வரும்போது அந்த காட்டை தொட்ட பகுதி ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள பூந்த உடனே ஒட்டு மொத்த கிராமமும் சேர்ந்து அவனை கொலை வெறி அடி அடிப்பாங்க. ஏன்னு சொன்னா அவன் வந்து செஞ்சேனை வீரன் என்று தெரியாது, அவன் ஹிட்லரோட ஆள் என்பதற்காக அவன் அடிப்பாங்க. என்ன கொடுமைன்னா, இப்ப வேல்முருகன் போய் மகாராஷ்டிரால மாட்டி அடிச்சா நான் என்ன பண்ணுவேன்? அடிதான் வாங்க முடியும். ஏ நான் நல்லவன் சொல்றது எனக்கு மராட்டி தெரியாது, ஹிந்தி தெரியாது, அதே மாதிரி மொழி தெரியாம அவன் சைகையில சொல்லுவான், நான் செஞ்சேனை வீரன் என்பதை அவன் சைகையில சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள அவனுக்கு கிட்டத்தட்ட நில குலைஞ்சு போற அளவுக்கு அடிச்சிருவாங்க. அப்புறம் அவன் செஞ்சேனை வீரன் என்று தெரிஞ்ச பிறகு அவனுக்கு உதவி செய்து அந்த கிராமத்துல தேடுவாங்க, அவனுக்கு நல்ல உணவு கொடுக்கணும்னு. யார் வீட்லயும் ஒரு ஆடு இருக்காது, மாடு இருக்காது, எதுவும் இருக்காது, எல்லாம் ஹிட்லரோட படை துவம்சம் பண்ணியிருக்கும். ஒரு பாட்டிமா அது வீட்டுல அந்த கோழி கூட்டுக்குள்ள ஒரு நாலஞ்சு கோழி கிடக்கு, அதுதான் அதோட வாழ்வாதாரம், வேற எதுவுமே கிடையாது. ஆனா அந்த பாட்டி சொல்லும், இந்த நாட்டை காக்கக்கூடிய என்னுடைய குழந்தைக்கு இல்லாத இந்த கோழி எனக்கு எதுக்கு, இந்த கோழி அடிச்சு சூப்பு வச்சு நல்ல சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி அந்த கோழியை அடிச்சு சாப்பாடை வச்சு சாப்பாடு கொடுத்து அவனை மாஸ்கோவுக்கு அனுப்புவாங்க ஏர் ஆம்புலன்ஸ்ல. ஏர் ஆம்புலன்ஸ்ல மாஸ்கோவுக்கு போய் மாஸ்கோவில் ட்ரீட்மெண்ட் பண்ணி செயற்கை காலை பொருத்தி எந்த ராணுவ விமானத்தில் உட்கார்ந்து பைலட்டாக ஹிட்லர் படையை வீழ்த்த முயற்சி செய்தானோ அதே ராணுவ விமானத்தில் உட்கார்ந்து மீண்டும் பைலட்டாக அந்த ஹிட்லர் படையை அடித்து முடிக்கிற கடைசி வீரனாக இருந்து அந்த இரண்டாம் உலக யுத்தத்தை முடித்தானே மகத்தான வீரன். அவன் தான் அந்த உண்மை மனிதன் கதையோட கதாநாயகன். செஞ்சேனை வீரன் என்பவன் ஒரு கம்யூனிஸ்டாக இருப்பவன் எந்த நேரத்திலும் சோட போக மாட்டான். எவ்வளவு வலி வந்தாலும், எவ்வளவு கொடுமை வந்தாலும், எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து எனக்கான இலக்கு, எனக்கான கோல், அந்த பாட்டாளி வர்க்க சமூக கட்டமைப்பை கட்டமைப்பதற்காக அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு போராளி தான் செஞ்சேனை வீரன். இங்க வந்திருக்கிற முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் நாம் வெறும் செஞ்சேனை வீரர் அல்ல. இந்தியாவில், தமிழகத்தில், சென்னை நகரத்தில் சோசியலிச கட்டமைப்பை உருவாக்குகிற, நிர்மாணிக்கிற, செப்பனிடுகிற சிற்பிகளாக செயல் வீரர்களாக, ராணுவ வீரர்களாக நாம் படை நடத்துவோம். நம் காலத்தில் நம் தலைமையில் சென்னை நகரம் சிங்காரவேலர் கனவு கண்ட செங்கோடியின் நகரமாக, செங்கோடியின் கோட்டையாக மாற்றுகிற அதே நேரத்தில் தமிழகம் என்பது இடதுசாரிகளின் பாதையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் அது பிரம்மாண்டமான செங்கொடியின் மாநிலமாக கேரளாவை போன்று தமிழ்நாடு செங்கொடியின் அரவணைப்பில் கதகதப்பில் இங்கிருக்கிற பாட்டாளி வர்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய அரணாக போராடக்கூடிய தலைவர்களாக நாம் உருவெடுக்க வேண்டும். நமக்கு நாமே முதுவை தட்டிக் கொள்வதை விட, நமக்கு நாமே நம்மை பாராட்டிக் கொள்வதை விட நமக்கான இலக்கை நோக்கி நாம் பயணிப்போம். அந்த பயணத்தில் இறுதி வெற்றி என்பது ஒருபொழுதும் வேறு யாருக்கும் அல்ல, அது நமக்கானது, செங்கொடிக்கானது, செஞ்சேனைக்கானது. அந்த அடிப்படையில் சென்னை நகரத்தில் ஒரு வலுவான இடதுசாரி இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கட்டமைப்போம் கட்டமைப்போம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.